ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடு தோட்டத்தில் ஒரு சின்னதாக அறுவடை பண்ணிக்கலாம். வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்க, ஃபர்ஸ்ட் நம்ம vendakkai கட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, இந்த சின்ன செடியிலேயே 2 vendakkai காய்ச்சிருக்கு. இந்த லைன் ஃபுல்லாக vendakkai தான் போட்டிருக்கேன். ஓகே, கட் பண்ணிக்கலாம். ஓகே, இங்கேயுமே vendakkai இருக்குது பாருங்க, கட் பண்ணிக்கிறேன். இங்கே அடுத்தது பாருங்க, பிஞ்சு கூட எவ்வளோ விட்டுருக்கு பாருங்களேன், அடுத்தடுத்தது காய்க்கிறதுக்காக. ஓகே, நெக்ஸ்ட் இந்த செடியிலையும் இருக்குது, அதையும் எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க, இந்த செடியில் பூ கூட பூத்துருக்கு. ஓகேங்க, ஃபைனலாக எல்லா வெண்டைக்காயும் அறுத்தாச்சு. இந்த மாதிரி குட்டி செடி தானே, ஆனால் இங்கே பாருங்களேன், எனக்கு இந்த வச்சிருக்கிறத ஒரு 4-5 செடி தான், ஆனால் எனக்கு இவ்வளோ காய் காய்ச்சிருக்குல்ல. இந்த மாதிரி சின்ன செடியிலேயே நிறைய காய் காய்க்கணும் அப்படின்னா நான் உங்களுக்கு ஒரு டிப்ஸ் சொல்கிறேன், வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஓகேங்க, நெக்ஸ்ட் நம்ம வந்து avaraikkaai கட் பண்ணிக்கலாம் வாங்க. இங்கே பாருங்களேன், கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு பாருங்களேன். இது வந்து பட்டை avaraikkaai, ஃப்ளாட் avaraikkaai. இங்கே பாருங்க, இந்த கொத்து பாருங்களேன், கீழே பாருங்களேன், இந்த கொத்து பாருங்களேன், நல்லா இருக்குல்ல? ஓகே, இதையும் கட் பண்ணிக்கலாம். அடுத்து உங்களுக்கு சூப்பரான செடி காமிக்கிறேன். வேற ஒன்றும் இல்லைங்க, இது pattani chedi தாங்க. pattani செடியான்னு சர்ப்ரைஸாக பார்க்குறீங்களா? இங்கே பாருங்களேன், இது வந்து காஞ்சிடுச்சு. ஆக்சுவலி வந்து எலி வந்து கலரி விட்டுடுச்சுங்க, அதனால செடி வந்து காஞ்சிடுச்சு. ஸோ இந்த pattani வந்து 2 இருக்குது, அதை மட்டும் நான் இப்போதைக்கு உங்களுக்கு பறிச்சுக்கிறேன். ஒன்று நான் செடியிலே விட்டுறேன். இங்கே பாருங்கள், இதுதான் அது. இது நான் ஏன் விடுறேன் அப்படின்னா, இதை நான் விதைக்காக விடுறேங்க. அப்படியே நல்லா காஞ்சிடுச்சுன்னா அதை விதைக்காக ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுப்பேன், அடுத்த செடி போடுறதுக்காக. ஓகேங்களா? இந்த செடி வந்து நல்லா சூப்பராக இருக்கும் போது அந்த வீடியோ கிளிப் நான் இதில் ஆட் பண்ணுறேன் பாருங்களேன். இங்கே பாருங்க, இதாங்க அது. இவ்வளோ குட்டியாக இருக்குல்ல pattani chedi, ஆனால் அதில் எவ்வளோ pattani காய்ச்சிருக்கு பாருங்க. நான் ஒன்று ஒன்று காமிக்கிறேன் பாருங்க. இங்கே பாருங்க, இதோ இருக்கா, இன்னொன்று காய்ச்சிருக்கு. இங்கே பாருங்க, பூவும் பூத்திருக்கு பாருங்களேன். இதுவுமே pattani தான். இருக்கிறதே 2 செடி தான். குட்டி, எவ்வளோ ஹைட் பாருங்களேன், ஒரு உள்ளங்கை சைஸ் கூட இல்லைங்க பாருங்களேன். ஆனால் அதுலேயே pattani பாருங்க, தோ இருக்கு, தோ இருக்கு. ஹைட்டே இவ்வளோதான். இதுலேயுமே பாருங்களேன் பிஞ்சு விட்டுருக்கு. இதோ பாருங்க, பூவும் இருக்கு. இந்த செடி தாங்க இப்போ இந்த மாதிரி ஆயிடுச்சு. இந்த மாதிரி அழகா இருந்தது. நான் pattani பறிக்கலாம்னு நினச்சிட்டே இருந்தேன். அதுக்குள்ள எலி வந்து கலரி விட்டுடுச்சுங்க, செடியை வந்து கச்சி போட்டுடுச்சு. அதனால வந்து செடி இந்த மாதிரி காஞ்சிடுச்சு. ஸோ அதனால என்ன பண்றேன், நான் விதைக்காக இதை விட்டுறேங்க. ஓகேங்களா? நான் உங்களுக்கு pattani பிரிச்சு காமிக்கிறேன். இங்கே பாருங்க, இன்னைக்கு நம்ம தோட்டத்துல நம்ம vendakkai அறுத்துருக்கோம், avaraikkaai அறுத்துருக்கோம், ப்ளஸ் பட்டாணியுமே அறுத்துருக்கோம். நிறைய pattani கிடைச்சிருக்கோம். செடி செத்து போயிடுச்சு, அதனால வந்து கொஞ்சம் கம்மியாக தான் கிடச்சிருக்கு. ஓகேங்க, ஃபைனலாக இன்னைக்கு நம்ம வீட்டு தோட்டத்தில் இவ்வளோ காய் காய்ச்சிருக்கோம். வீடியோ இதோட முடியலங்க. நான் உங்களுக்கு ஒரு டிப்ஸ் சொல்கிறேன்னு சொன்னல, வாங்க பார்க்கலாம். வேற ஒன்றும் இல்லைங்க, வாழைப்பழ தோல் இருக்குல்ல, அது வேஸ்ட்டு தானே. நம்ம சாப்பிட்டுட்டு தூக்கி போடுற வாழைப்பழ தோல் வந்து நம்ம செடிங்களுக்கு ஒரு குட் ஃபெர்டிலைசராகவே மாறப்போகுதுங்க. அதுதான் நான் உங்களுக்கு இப்போ காமிக்க போகிறேன்.
ஒரு பாக்ஸ் எடுத்துக்கோங்க. ஏதாவது வேஸ்ட் பாக்ஸ் ஏதாவது எடுத்துக்கோங்க. நம்ம சாப்பிட்டு தூக்கி போடுற வாழைப்பழ தோலை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி போட்டுக்கோங்க. காம்பு எடுத்துருங்க. எடுத்துட்டு ஒரு ஜக் ஃபுல்லாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றி வச்சுட்டு மூடி போட்டு இதை எடுத்து வச்சுருங்க. 3 நாளைக்கு அப்புறம் இல்லைனா ஒரு வாரத்துக்கு அப்புறம் கூட நீங்கள் எடுத்து, மேக்ஸிமம் ஒரு வாரத்துக்கு மேலே விடாதீங்க, ஓகேங்களா? 3 நாளில் எடுத்துருங்க. அப்படி இல்லைனா 4 நாள், இல்லைனா மேக்ஸிமம் 1 வீக், அதுக்கு மேலே விடாதீங்க, ஓகேங்களா? ஓகேங்க. இப்போ இந்த வீடியோ நான் எடுக்கும் போது 1 வீக் ஆயிடுச்சு. நான் மூடி ஓப்பன் பண்ணுறேன். பாருங்களேன், வாழைப்பழம் எல்லாமே ஃபுல்லாக ஊறி போயிருக்கும். அப்படியே கை வச்சு அப்படியே கரைஞ்சி ஓடும். இந்த மாதிரி ஸ்டேஜ் வந்ததுக்கு அப்புறமா இதை டேரெக்டாக அப்ளை பண்ணக்கூடாது. இதில் தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. நல்லா இது நம்ம எவ்வளோ ஊற்றணுமோ அந்த மாதிரி 2 மடங்கு ஊற்றிக்கோங்க. ஓகேங்க, தண்ணி ஆட் பண்ணிட்டேன். இதை அப்படியே நான் கரைக்கிறேன். ஓகேங்க, நல்லா கரைஞ்சிடுச்சா? இந்த வாழைப்பழம் தோல் தண்ணியை தான் வந்து நான் இந்த மாதிரி செடிங்களுக்கு ஊற்றிட்டு வரேங்க. அதனால தான் இந்த சின்ன செடியில் இவ்வளோ காய்ங்க. நான் சொன்ன டிப்ஸை நீங்களும் வீட்டில் ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் நிறைய காய் கிடைக்குங்க. இது ரொம்பவே பெனிஃபிட்டான விஷயம். வேஸ்ட்டாக போகக்கூடிய ஒரு பொருளை நமக்கு செடிக்கு ஒரு ஃபெர்டிலைசராகவே மாற்றிட்டோங்க. ஓகே, இன்றைக்கி நம்ம வீட்டு தோட்டத்தில் எனக்கு avaraikkaai, vendakkai, அப்புறம் வந்து pattani கிடச்சிருக்குங்க. வேறு ஒரு நாளில் வந்து சந்திக்கிறேன். பாய்.